எல்லா பூஜைகள்லாம் சிறப்பாக இருந்துச்சா மகனே?
ஆமாங்க சாமி.
அந்த குட்டி இருக்குதா போயிடுச்சா?
சாமி இருக்குங்க. திருவிளக்கு பூஜை.
இடையில நேரத்துக்கு அழைச்சிட்டீங்க.
சரிங்க.
நான் வர வேண்டிய நேரம் ஒரு அரை மணி நேரம் இருக்குது. அதுக்கு முன்னாடியே நீ அழைச்சிட்டியே என் மகனே, ரொம்ப சந்தோஷம்.
சரி சார். வாங்க.
மக்களை கண்டு வழிக்கு வந்துட்டேன்,
சரி சார்.
திருப்தியாக இருந்துச்சு மகனே.
சரி சார்.
சில குறைகள் இருந்தாலும் நல்லது கெட்டதில் நான் ஏற்றுக்கிறது என்னுடைய கடமை.
சரி சார்.
எல்லாம் சிறப்பாக இருந்துச்சு. உங்கள் வேலையில் நடந்துட்டு இருக்குதா? வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்குதா?
நல்லபடியாக நடக்குது.
எல்லாம் நடக்கும் மகனே, பார்த்துக்கலாம்.
குறையில்லாமல்
அடுத்த மாதம் என்ன பண்ணுற
திருவிளக்கு பூஜை.
ஏற்பாடு செய்யுங்க மகனே.
ஆமாம்.
சிறப்பாக செஞ்சுட்டு மகனே.
சிறப்பாக.
ஒவ்வொரு மாதம் ஒன்று பண்ணு மகனே.
சரிங்க சார்.
உலக மக்களை காப்பாற்றணும்.
நிச்சயம்.
அந்த நன்மைக்காக இங்கே ஏதோ ஒரு பூஜை நடந்துட்டு இருக்கோம் மகனே.
சரி சார்.
சிறப்பாக யாகம் 12 மாதம் நடக்கட்டும் மகனே.
சரிங்க சார்.
சில மக்கள், அதாவது உலக மக்களை காப்பாற்றுறதுக்காகவே இந்த யாகம் நடந்துட்டு இருக்கு. அந்த பொருளெல்லாம் பத்திரமா பார்த்துக்கு மக்களே.
சரிங்க சார்.
அடுத்தது எப்போ மகனே?
சாமி ஆடி மாதம் சாமி.
ஆடி மாதம் 3ஆம் தேதி 4ஆம் தேதிங்க சார்.
3 நாள் திருவிழா, குடும்பத்தோட எல்லா மக்கள் வந்து கலந்துருக்கு மகனே.
ஆமாங்க.
சரிங்க சார்.
உங்களால் முடிஞ்சதை ஏதோ மக்களுக்கு செஞ்சு கொடுங்க மக்களே. அது மட்டும் இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை திருவிழாவுக்கு எல்லாம் ரத்தக்குறி கொடுப்பீங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு ரத்தக்குறி கொடுங்க மக்களே. என் இடத்துல ரத்தக்குறி செஞ்சால் உங்களுக்கு நிறைய பலன் கிடைக்கும். உங்களுக்கே தெரியும். தெரிஞ்சிருக்கிற மக்கள் நிறைய இருக்கிறீங்க, செஞ்சு கொடுத்து தான் இருக்கிறீங்க. இதிலும் இந்த ஆண்டு செய்யுங்க மக்களே. அடுத்தது 3 கனி கொண்டு வந்திருக்கிறீங்களா மக்களே?
ஆமாங்க சார்.
போய் வைகாசி அமாவாசை நல்ல அமாவாசை, இன்றைக்கி முன்னோர்களுக்கு நல்லது தான். அதனால் ஒரு கனி தீபம் பற்ற வச்சுருங்க, ஒரு கனி சுற்றி போட்டுருங்க, ஒரு கனி மழை காய்ச்சல், மழையினாலையும் வெயில்னாலையும் காய்ச்சல் வரும்னு சொல்லியிருக்கிறேன். 3வது மாதமாக இந்த கனி கொண்டு போய் சுடுதண்ணியில் கனி புழிஞ்சு கருமந்து போட்டு வடித்து குடிச்சிக்கு மக்களே. 30 நாளைக்கு ஒரு பாதிப்பு எதுவும் வராது. 30வது நாள் உங்களுக்கு கணக்கெடுக்கிற மக்களே.
சரிங்க சார்.
இந்த இன்னும் நிலச்சரிவுகள் வரும் இந்த ஆண்டு.
சரிங்க சார்.
இன்னும் நிறையா மக்களுக்கு நிறைய இடத்துல சேதம் நிறைய இருக்குது. வாகனத்துலலாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போவாங்க மக்களே. அதனால் என்னென்ன ராசிக்கு சரியில்லைன்னு சொல்கிற கேட்டுக்க மகனே. இந்த ஆண்டு இந்த மாதம் 30 நாளைக்கு சிறப்பில்லாத ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசி, கும்ப ராசி சரியில்லை மகனே. சனி தேக்கம், அதாவது கெட்ட செலவு, அதாவது உடல் வியாதி, வாகனத்தில் சேதம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குது. இந்த 2 ராசிக்காரர்கள் வாகனத்தில் ஜாக்கிரதையாக போங்க, வீட்டில் விட்டு கொடுத்து போங்க, ஜாக்கிரதையாக இருக்கணும். புரிஞ்சுதா மகனே? இந்த 2 ராசிக்கு சிறப்பு இல்லை. சிறப்பான ராசி என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்குது. மேச ராசிக்கு ஏதோ ஒரு பொன் பொருள், வீடு, வாகனம் ஏதோ ஒன்று வாங்கலாம். அதில் முயற்சி எடுத்து பாருங்கள். இந்த வாகனம் வாங்குறதுக்கு நல்லா இருக்குது மகன். இந்த ராசிக்கு சிறப்பாக இருக்குது. புரிஞ்சுதா மகனே? மக்களே, வந்திருக்கிற மக்கள் அப்படியே ஒவ்வொரு மக்களை வர சொல்லுங்க பார்க்கலாம். வந்து கை வாங்கிட்டு போட்டு அந்த கல்வி நிறுவனம் நல்ல மதிப்பெண் ஒன்று என்கிட்ட வந்து மைக்கூடு வாங்கிட்டு போச்சு போன மாதம். இந்த வருஷம் வந்து நல்ல மதிப்பெண் வந்திருக்குதுன்னு எனக்கு வஸ்திரம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்குது. என்ன மதிப்பெண் மக்கள் சொல்லி மகனே? என்ன கல்வி நிறுவனம், என்ன மதிப்பெண் சொல்லி மக்கள்?
KSC public school, Kavundapalayam, Anthiyur. எல்லா மதிப்பெண்ணையும் பெற்று 480 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. என்னோடது வந்து 98 மார்க் வாங்கியிருக்கிறாங்க. 100க்கு சிறப்பாக எங்களுக்கெல்லாம் வந்து அவார்ட் கிடச்சிருக்குது அதுக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு மகனே. கல்விக்கு என்ற பட்டிக்கு வந்தால் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்களா மகனே? அந்த குட்டிக்கு, அதாவது அந்த பட்டியில படிக்கிற எல்லா குட்டியிலும் நல்ல மதிப்பெண் வாங்கியிருக்குது. நான் கொடுத்துட்டேன். மைக்கூடுது என் குட்டிகளுக்கெல்லாம் கொஞ்சம் எழுதி வை போகணும். 10வது 11வது 12வதுக்கெல்லாம் இன்னைக்கு 98% வாங்கியிருக்குது. பெருமையா இருக்குது மகனே. சிறப்பு மகளே, சந்தோஷம் மகனே. கல்வி நிறுவனத்தில் நல்ல மதிப்பெண் வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்குது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது மகனே. நல்லா உன்னை குட்டி நிறைய படிக்க வை.
சரிங்க சார்.
குட்டிகளுக்கெல்லாம் ஒன்றா பாதுகாப்பு.